அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் கவனம். செவ்வாய்க்கிழமையில் பெருமாள் வழிபாடு மன அழுத்தத்தை குறைக்கும், தேகாரோக்கியத்தை பலப்படுத்தும். கண்டிப்பாக இரத்தத்தில் விஷயத்தில் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் கண்டிப்பாக கவனம். சாதாரண இரும்பல் கூட பல நாட்களுக்கு உங்களுக்கு வாட்டி வதைத்து விடும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த மன அழுத்தம் தீரும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படும். வாகனங்கள் அதிக அதிக அடிக்கடிக்கு ரிப்பேர் ஆகிறதெல்லாம் ஏற்படும். சரியான மெக்கானிக்கிட்ட வந்து அவசர அவசரமாக பண்ணி கொடுன்னா இப்படி தான் பண்ணி கொடுப்பாங்க. பொறுமையாக மெக்கானிக்கு நேரம் கொடுத்து நீங்கள் ஏதாவது மாற்று வண்டிகளை வைத்துக்கொள்வது நன்மை தரும். பொறுமையாக கொடுது. நிறைய வேலை இருக்கும். எத்தனை வருஷமாக வண்டி ஓடுது, வாயிருந்தால் அதுக்கு அழுவும் இல்லை. அதே போல் புது வண்டி ஏதாவது மாற்றணுன்னா மாற்றிக்கங்க. அதே போல் வந்து மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபப்படாதீங்க. வேற்றுமொழி மனிதர்களால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். லாட்ரி போன்ற விஷயத்தில் இருந்தவர்கள் திடீர்னு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஜாக்பாட் கிடைக்கும். நல்லா விற்காத பொருளெல்லாம் விற்க ஆரம்பிச்சிடும். ஏதோ ஒரு விதத்தில் சந்தோஷம் ஏற்படும். ஆச்சரியத்தக்க அளவுக்கு பண வரவு ஏற்படும். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு சந்தோஷத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். சிறிய வாக்குவாதங்கள் உறவு முறையில் வேண்டாம். அக்கம் பக்கம் அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட யாராவது ஏதாவது சொன்னால் கூட சரி சாரின்ட்டு கேட்டுப்போங்க. போய் தர்க்கம் பண்ணிவிட்டு மன வருத்தத்தையோ லீகலுக்கோ போலீஸ்க்கோ போய் நிற்காதீங்க.